ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆங்கில தேதி 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்கள் மொத்தம் 31 நாட்கள். இந்த ஆவணி 6ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி 22 பௌர்ணமி திதி வருகிறது. மற்றபடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. அதாவதுங்க, இந்த ராசிநாதன் 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். அவர் இப்போ பெரும்பாலும் 12 ராசியை சுற்றி வரப்போகிறார். இதில் மற்ற கிரகங்கள் இந்த ராசிக்கு சாதகமாக இருக்கின்றனவா, அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், குரு உங்களுக்கு 9 கூடையவன் 12 இருக்கார். சாதகம் அல்ல, ஆனால் சுப செலவு ஏற்படுத்துவார். அது ஒரு சாதகம்தான். மற்றபடி செலவுகள் ஏற்படுத்தும், சுப செலவுகள் இருக்கும். இந்த சுக்கிரன் 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். இதில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் 2ஆம் இடத்த அதிபதி 2ல் ஆட்சி பெறுகிறார். குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடம் குரு பார்வை, 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை குரு பார்க்குது. செவ்வாய் முதல் தர யோகாதிபதி, அவர் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருந்து 10ஆம் வீட்டை பார்க்கிறார் 8ஆம் பார்வையாக.
சனி பகவான் உங்களுக்கு 9ல் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கார். ஸோ கிரகங்களுடைய நிலைகள் மிக மிக சாதகமாக இருப்பதால் கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம்தான். பாருங்க, முதல்ல குருவை எடுத்துக்கலாம். குரு வந்து 9க்குடையவன் 12ல் இருக்கார். இப்போ நீங்கள் வந்து இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்கள், படித்து முடித்த இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், இல்லை தொழில் பண்ண போகலாம், அல்லது உயர்கல்விக்காக உத்தியோகத்துக்காக அவங்களே அனுப்புவாங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அவங்களே விட வெளிநாடு அனுப்புவாங்க, இல்லை உயர்கல்விக்காக போகலாம். இப்படி எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னு சொன்னால் 9க்குடையவன் உங்களுக்கு 12 அப்படின்னா பாக்கியமாக தான் அமையும். அந்த வெளிநாடு போகிறது கூட உங்களுக்கு வந்து ஒரு பாக்கியமான ஒரு சூழல், நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த குருவே வந்து குரு சாரம் பெற்றிருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. சுயசாரம் பெற்றிருக்கார். அதனால் கண்டிப்பாக அவர் சுயசாரம் பெற்றால் ஆட்சி பெற்றதுக்கு சமம். அப்போ ஆட்சியை உச்ச வீட்டை நோக்கி வருகிறார், உச்சம் பெற்றதுக்கு சமம்னே சொல்லணும். இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. இப்போ 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா அற்புதங்க. 4ஆம் இடம் அப்படின்னாலே வண்டி வாகனம், தாயார் ஸ்தானம், மாத்திருஸ்தானம் தான் தாயார் ஸ்தானம்னுவாங்க. அதாவது வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லா போகும். ஏன்னா ராசிநாதன் இந்த நாலுக்குடைய சுக்கிரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். 25 நாள் சுக்கிரன் அதிகபட்சமாக. இப்போ நாலுக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கார், 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போ 4ஆம் இடம் சுபிட்சமாகிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் நடக்கப் போகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். அது மட்டுமா, அசையா சொத்துக்கள் இருக்கும், வீடு இருக்கும், வாடகை விட்டுருப்பீங்க, கடைகண்ணி இருக்கும், வாடகை விட்டுருப்பீங்க. அதெல்லாம் வந்து வாடகை வசூல் பண்ணுறது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் காசு போட்டிருப்பீங்க. இப்படி பல வகையில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. 4ஆம் இடம் சுகஸ்தானம், சுகவாசியாக இருக்க போகிறீங்க. கண்டிப்பாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்ல ஹெல்த்து வயசாகட்டும், இல்லை சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு 2 குடையவன் 2ல் ஆட்சி. முதல்ல சுக்கிரனை பற்றி சொல்லணும். இந்த 11க்குடையவன் 4க்குடையவன் ராசியில் இருக்கார். எந்த ஒரு ராசியிலையும் இந்த சுக்கிரன் வந்து அமர்ந்தாலே காசு பணம் லட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லணும். ஒரு சொஃபஸ்டிகேஷன் கிடைக்கும் வாழ்க்கையில் வந்து ஒரு சுகவாசியாக, ஒரு சௌகரியமாக எதெல்லாம் கேட்க நினைக்கிறோமோ அதெல்லாம் கைக்கு வரும், கிடைக்கும். லக்ஸுரி லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாம் இடத்த அதிபதி சூரியன் 2இல் ஆட்சி பெறுகிறார். சூப்பர். அப்போ குடும்ப மேன்மை இருக்குது, பொருளாதார மேன்மை இருக்குது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக காணும். சிறப்பாக கேது இருக்கார். இருந்தாலும் சூரியன் அவருடைய வேலையை அவர் செய்வார். கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணிக்கிங்க, மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. 3ல் செவ்வாய் இருக்குது, தைரியம் வீரியமாக செயல்படுவீங்க, எந்த குறையும் கிடையாது. அப்போது 4ஆம் இடத்தை குரு பார்க்க வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, குடும்ப உறுப்பினர்கள் உட்காந்து நீங்கள் நல்ல முடிவாக எடுத்து வீடு வாங்குறதுனா வீடு வாங்குறது, ஃப்ளாட் வாங்குறதுனா ஃப்ளாட் வாங்கக்கூடிய ஒரு தருணம் சிறப்பாக இருக்குது. இல்லைன்னா வீடு வந்து அலங்காரம் பண்ணக்கூடிய ஒரு நிலை, பெயிண்ட் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன், மாடுலர் கிச்சன் இதெல்லாம் போடுறது, இதெல்லாம் கண்டிப்பாக செய்வீங்க. 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு எதாவது இழுத்துட்டு போச்சுன்னா இப்போ அந்த காலகட்டம் உங்களுக்கு சக்ஸஸ், வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 8ல் ராகு இருக்கப்படாது, ஆனால் குரு பார்க்குறார். அப்போ வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போயிடுங்க, எஸ்கேப் ஆகிடுங்க. அதில் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா உள்ளூரில் இருந்தால் தானே 8ல் ராகு இருந்தால் பிரச்சனை வரும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அரசுக்கு எதிராக, அதாவது அரசுக்கு எதிராக எந்த ஒரு காரியம் செய்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்க, அது நேர்மறையாக, அதாவது வெளிப்படையான தொழிலாக இருக்கலாம், இல்லை மறைமுகமான தொழிலாக இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப பிரச்சனைக்கு உரிய ஒரு நிலை, தண்டிக்கப்படக்கூடிய ஒரு காலம். ஆனாலும் கூட குரு பார்வையில் இருக்கிறதால நீங்கள் வந்து ஓரளவுக்கு பிரச்சனைகள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை. எதிரிகளால் கூட நல்லது நடக்கும், நண்பர்களால் மட்டும் நல்லது நடக்காது. எதிரிகளுடைய அவங்களுடைய நிலை உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு தொலைந்து போன பொருள், களவாடப்பட்ட பொருள் எப்போ அது இப்போ உங்களுக்கு தேடி வரும். அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சனி 11ஆம் இடத்தை பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த குரு 12ல் இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய காலம்தான் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியாதிபதி போய் 9 குடையவன் 12ல் இருக்காருன்னு சொன்னால் செலவுகள் ஆனாலும் சுப செலவு. உங்கள் பிள்ளைகளோ உறவினர்களோ வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்கள பார்க்கறதுக்கு நீங்கள் போகலாம். ஒரு மாதம் 2 மாதம் இருந்து வரலாம். நம்ம வந்து சொல்கிறது ஒரு மாத பலன் தான். அப்போது வந்து நீங்கள் போயிட்டு வரும்போது போயிட்டு வந்தால் அதில் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இல்லை நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, டூர், இன்ப சுற்றுலா டூர் மாதிரி ஆன்மீக பயணம் இது மாதிரி தான் போயிட்டு வரேன். அப்போ எப்படி போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தி கிடைக்க போகுது, சந்தோஷம் கிடைக்க போகுது, சுப செலவாக தான் இருக்க போகுது. அசுப செலவுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 2ல் சூரியன் கேது இருக்கிறதால பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. குடும்பத்து உறுப்பினர்களுக்கிட்ட மட்டும் இல்லை, எல்லார்கிட்டையும் வேலை பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும். ஏன்னா வாக்கு ஸ்தானத்தில் சூரியன் இருக்கார், கேது இருக்கார். சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் சில பிரச்சனைகளை வம்பு வழக்கில் மாட்ட வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். மற்றபடி உங்களுக்கு 11க்குடையவன் சுக்கிரன் ராசியில் இருப்பதால், 11க்குடைய சுக்கிரன் ராசியில் இருப்பதால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லது தாங்க நடக்க போகுது. இந்த ராசி அன்பர்கள் இந்த ஆவணி மாதம் 21, 22, 23 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் இரவு பிரயாணம் செய்ய வேண்டாம். புதிய ப்ராஜெக்ட் எதுவும் ஓப்பன் பண்ண வேண்டாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். அதுக்கூட வழக்கமாக ஆஃபீஸ் போகிறீங்க, உங்கள் அலுவலகத்துக்கு போகிறீங்க, இல்லை வேலைக்கு போகிறீங்கன்னா உங்கள் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள் என்று பலமுறை அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம். வண்டி பாதியில் நின்று போச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஆட்டோன்னா அதுக்காக அது ரிப்பேர்னால் அதை கேன்சல் பண்ணிட்டு வேறு ஆட்டோவுக்கு போயிட்டே இருக்கலாம் ஆஃபீஸுக்கு. அதுக்காகத்தான் சொல்கிறோம். மற்றபடி இதில் வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு 10 குடையவன் 10 பார்க்கறதால காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை அன்பர்களுக்கும் நிச்சயமாக நல்லது நடக்க போகுது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்க போகுது. நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.